வணக்கம் வியூவர்ஸ், welcome to Dinasari Seithigal.
Krishnagiri மாவட்டம் சிங்காரப்பேட்டை பிரம்மாண்ட கோதண்டராமர் சிலை இன்று சென்றடைந்துள்ளது. இதனை அறிந்த மக்கள் சிலை மீது ஏறி வழிபட்டதுடன் சிலையில் தங்கள் பெயர்களையும் எழுதினர். பெங்களூரு கோதண்டராமசுவாமி தேவஸ்தான கோயில் அறக்கட்டளைக்கு சொந்தமான தெற்கு பெங்களூரு ஈசிபுரா பகுதியில் கோதண்டராமசாமி கோயில் உள்ளது. இங்கு ஒரே கல்லிலான சுமார் 64 அடி உயரம், 11 முகங்கள், 22 கைகள் கொண்ட விஸ்வரூப கோதண்டராமசுவாமி சிலையும் ஆதிசேஷன் சிலையும் 7 தலை பாம்பு மற்றும் பீடத்துடன் சேர்த்து மொத்தம் 108 அடி உயரத்தில் அமைக்க முடிவு செய்யப்பட்டது. இதற்காக திருவண்ணாமலை கோரக்கோட்டை குன்றில் இருந்து வெட்டி எடுக்கப்பட்ட ஒரே கல்லில் ஆன கோதண்டராமர் சிலை செதுக்கப்பட்டுள்ளது. இச்சிலை 380 டன் எடையும் 64 அடி உயரமும் கொண்டது. இதையடுத்து கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி அன்று பாறை வெட்டி எடுக்கப்பட்ட இடத்திலிருந்து 240 டயர்கள் கொண்ட சரக்கு லாரியில் எடுத்து செல்லப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டத்தின் வழியே கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கு எடுத்து செல்லப்பட்டது. பல்வேறு இடையூறுகளை கடந்து தற்போது கிருஷ்ணகிரி மாவட்ட எல்லையான சிங்காரப்பேட்டையில் நிறுத்தப்பட்டுள்ளது. இதை அறிந்த அப்பகுதி மக்கள் சிலை கொண்டு செல்லப்பட்ட லாரியை சூழ்ந்து கொண்டனர். சிலை மீது ஏறி அவர்கள் கற்பூரம் கொளுத்தி வழிபட்டனர். அவர்களை போலீசார் கீழே இறக்கினர். சிலை அங்கு நிற்பதை அறிந்த அனைவரும் குடும்பத்துடன் படையெடுத்தனர். மேலும் தங்கள் பெயர்களை சிலை மீது எழுதினர். பயணம் தொடர சில கட்டடங்கள் இடையூறாக இருப்பதுடன் பாம்பார் பாலமும் சேதமுற்றிருப்பதால் சிலையுடன் லாரி அங்கேயே நிற்கிறது. லாரி செல்வதற்காக அணை பாலத்துக்கு கீழே உள்ள தரைப்பாலம் வலுவூட்டப்பட்டு வருகிறது. மேலும் ஊத்தங்கரை நகர பகுதியில் குறுகிய அளவு சாலை என்பதால் பேரூராட்சி நிர்வாகம் சாலையோர ஆக்கிரமிப்புகளை அகற்றக்கோரி கோரிக்கை வைத்துள்ளது. ஊத்தங்கரை 4 ரோடு சந்திப்பில் உள்ள ரவுண்டானாவை சிறிது அகற்றி பின் கட்டித் தருவதாகவும் கோயில் நிர்வாகம் தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த சிலையை ஏற்றிச் செல்லும் லாரி சாமல்பட்டி ரயில்வே தரைப்பாலத்தை கடக்க இயலுமா என ஆய்வு செய்யப்பட்டு வருகிறது. ஆய்வுக்கு பின்னரே சாம்பல்பட்டியை கடக்க நேரிடும் என்று கூறப்படுகிறது. 2 நாட்களுக்கு சிலையை அங்கேயே இருக்கும் எனவும் கூறப்படுகிறது. போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்படாமல் இருக்க பெங்களூரு டு கிருஷ்ணகிரி தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து திருப்பிவிடப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற புதிய தகவல்களை பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.